வணக்கம் நண்பர்களே, பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்ப நீங்க கேட்க போறது பிரேமா காமேஸ்வரன் எழுதிய அக்னியின் சாரல். குரலால் உயிர் கொடுப்பது உங்கள் RJ Nithyasri. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran audio novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் உங்களோட நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. கதைக்குள்ள போகலாம் வாங்க. அக்னியின் சாரல்
அத்தியாயம் 29. மனம் கொதித்து வரும் கண்ணீரும் அக்னியின் சாரலும் ஒன்றுதான். காரணமாகாதவரை தகிப்பதில்லை இரண்டும். அப்படி ஒரு கோபமும் ஆக்ரோஷமும் அவளின் அந்த ஒற்றை அழைப்பில் வெளிப்பட்டிருந்தது. வாசலில் நின்றிருந்த பார்த்தனும் கிருஷ்ணனும் உள்ளே ஓடி வந்தனர். வரவேற்பறையில் அமர்ந்திருந்த பாரதியின் குடும்பமும் பதட்டத்துடன் அந்த அறைக்குள் நுழைந்தனர். மகேஸ்வரி ராஜனிடம் பேசிக் கொண்டிருந்தவர் பாரதியின் குரலில் கையில் வைத்திருந்த தம்ளரை கீழே போட்டுவிட்டு திரும்ப ராஜனும் அதிர்ந்து விரைந்து வந்தார் கிருஷ்ணனின் அறைக்கு. என்னம்மா, என்னடா, என்னாச்சு பாரதி, என்ன நடக்குது, எதுக்கு இப்படி சத்தம் போடுற என ஆள் ஆளுக்கு கேட்க பாரதியின் விழிகளோ அங்கே நின்றிருந்த கிருஷ்ணனையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தது. உள்ளே நுழைந்த கிருஷ்ணனுக்கு முதலில் ஒன்றும் விளங்கவில்லை. பார்க்கும்போது ஓரிரு வார்த்தைகள் பேசும் அண்ணன் மனைவியின் இந்த கோபத்தின் காரணம் புரியாமல் பார்த்து கொண்டிருந்தான் கிருஷ்ணன். அவன் பார்வையில் மேலும் கொதித்து வந்தது பாரதிக்கு. கிருஷ்ணனை பார்த்து கொண்டிருந்த பாரதியின் விழிகள் அவனது மடிக்கணினியின் மீது படிந்தது. பாரதியின் பார்வையை தொடர்ந்து சென்ற கிருஷ்ணனுக்கு எதுவோ விளங்கியது. அவன் முகம் சட்டென ஒரு பதட்டத்தை தத்தெடுத்தது. தன் மனைவிக்கும் தம்பிக்கும் இடையே நடக்கும் இந்த பார்வை யுத்தத்தை கண்டு கொண்டிருந்த பார்த்தனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அதுவரை தன்னருகில் புரியாமல் நின்று கொண்டிருந்தவன் உடலில் உண்டான பதட்டத்தை பார்த்தனும் உணர்ந்து கொண்டான். இப்ப எதுக்கு என் ரூமுக்கு வந்தீங்க என படபடத்தான் கிருஷ்ணன். என்னாச்சு சின்னவனே, உன்னோட லேப்டாப் எடுத்துக்க சொல்லி நான் தான் அனுப்பி வச்சேன் என்று பதில் சொன்னார் மகேஸ்வரி. லேப்டாப் எடுக்க சொன்னீங்களா? யாருக்கு எடுக்க சொன்னீங்க? எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத வேலை? அவங்க தான் சொன்னாங்கன்னா நீங்களும் வருவீங்களா? அதான் நான் ரூம்ல இல்ல, என்கிட்ட கேட்காம எதுக்கு உள்ள வந்தீங்க என்று தன் தாயிடம் தொடங்கி தன் அண்ணன் மனைவியிடம் முடித்தான் கிருஷ்ணன். அவன் உள்ளத்தின் பதட்டம் குரலில் வெளிப்பட்டது. பயத்தின் உச்சியில் குரல் குழற வார்த்தைகள் தடுமாறியது. சுற்றியிருந்த அனைவருக்கும் ஒரு மாதிரியாகி போனது கிருஷ்ணனின் வார்த்தைகளில். இதுவரை அவன் பாரதியை அண்ணி என்று அழைத்திருக்கவே இல்லை என்பதையும் குடும்பத்தினர் இப்பொழுதுதான் உணர்ந்திருந்தனர். பாரதி என எதுவோ பேசத் தொடங்கிய தனது தாயை கைப்பிடித்து தடுத்து நிறுத்திய சிவா கண்களால் தன் குடும்பத்தை அழைத்துக் கொண்டு வெளியேறி சென்றான். இது எதையும் கவனிக்கும் நிலையில் பாரதி இல்லை. அவள் பார்வை முழுவதும் கிருஷ்ணன் மீது இருந்தது. பாரதியின் அருகில் வந்த பார்த்தன், என்ன என்ன பாரதியாச்சு என கேட்க அவனை திரும்பியும் பார்க்கவில்லை அவன் மனைவி. ஏதாவது சொல்லுமா, என்ன நடந்துச்சு, எதுக்கு கத்துற, வயித்துல புள்ளைய வச்சுட்டு இப்படி கத்தலாமா என மகேஸ்வரி பாரதியை வினவ அவரையும் பார்த்தால் இல்லை பாரதி.
எது பேசுறதா இருந்தாலும் வெளியே போய் நின்னு பேசுங்க. ஆள் இல்லாத நேரத்துல ரூம்குள்ள வந்து லேப்டாப் எடுக்கிறதுல என்ன பழக்கம் என்று கேட்டவனின் குரலில் கோபத்தை காட்டிலும் பதட்டமே அதிகமாய் இருந்தது. பேசியபடியே வேகமாய் கட்டிலில் இருந்த மடிக்கணினியை எடுக்க அருகில் வந்த கிருஷ்ணனை தடுத்தவள் கொடுத்த அறையில் சுற்றியிருந்த அனைவரும் ஸ்தம்பித்து போயினர். ஏ என ராஜன் அருகில் வர மகேஸ்வரியும் பார்த்தனும் அதிர்ச்சியில் உறைந்து போயினர். மனுஷனடா நீ, இவ்வளவு கேவலமான வேலை பார்த்திருக்க, நம்புன பொண்ணை இப்படி அசிங்கப்படுத்தியிருக்க என சீரும் சிங்கமாய் கர்ஜிக்க அவள் பேசுவதை கொஞ்சமும் கவனிக்காத ராஜன், என்ன ஆம்பளை பிள்ளைய கை நீட்டி அடிக்கிற என்றபடி முன்னே வர பாரதி பார்த்த பார்வையில் முன்வைத்த கால் அப்படியே நின்று போனது. ஓ, இவ ஆம்பளையா என கிருஷ்ணனையே பார்த்து கொண்டு கேட்டவள், சொல்டா, ஆம்பளைங்கிற திமிர்லதான் இந்த வேலையை பாத்தியாடா என்றவளின் வார்த்தைகளில் அக்னியின் தாக்கம். பாரதி, நீ பேசுறது சரியில்லம்மா. என்னதான் இருந்தாலும் புருஷனோட தம்பிய, அதுவும் ஒரு வளர்ந்த ஆம்பளை பையனை கை நீட்டி அடிக்கிறது ரொம்ப தப்பு என மகேஸ்வரி கூற கிருஷ்ணனை பார்த்தவள், இந்த இருக்காங்க உன்னை பெத்தவங்க, அவங்கள ஒரு பொண்ணு தானே, சொல்லு, நீ செஞ்ச காரியத்தை சொல்லுடா, அவங்க முகத்தை பார்த்து என பற்களை கடித்து வார்த்தைகளை கிருஷ்ணனின் முகத்தில் துப்பினாள் பாரதி. என்னடா நீ எதுவும் கேட்கலையா? உங்க அம்மாவும் அப்பாவும் கேக்குறாங்க, நீயும் உன் பங்குக்கு கேளு என பாரதி அமைதியாக நின்றிருந்த பார்த்தனை கேட்க அவனும் கிருஷ்ணனைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். சொல்லுடா, அப்பா அம்மா அண்ணா எல்லாரும் இருக்காங்கல்ல, சொல்லு நீ பண்ண காரியத்தை. நீ சொல்றியா இல்ல நான் சொல்லவா? உங்க பையன் ஒரு பொண்ணு 5 வருஷமா காதலிச்சிருக்கான்னு சொல்லவா? இல்ல அந்த பொண்ணை இவனை நம்பி அனுப்பி வச்சிருந்த போட்டோஸ் எல்லாம் வச்சு இப்போ அந்த பொண்ணு குடும்பத்தை மிரட்டி இருக்கான்னு நான் சொல்லவா? இல்ல அந்த பொண்ணு போட்டோஸ் எல்லாத்தையும் நான் பாத்துட்டேன்னு சொல்லவா? இல்ல கடைசியா உன்னை நம்பி எல்லாத்தையும் தாங்கின அந்த பொண்ணு அடி வாங்கி கதறி துடிச்சு கடைசியில அவன் நம்பிக்கையை பொய்யா போனதுல எதுவுமே பண்ண முடியாம யாரையும் நம்ப முடியாம மனசால செத்து போய் ஒரு ஜடமா இப்ப கல்யாணம் பண்ணிட்டு போனதை சொல்லட்டுமா? என்னடா சொல்ல சொல்ற? எதை சொல்ல சொல்ற? உன் அம்மா கிட்ட கட்டவா நான் பார்த்த போட்டோஸ் எல்லாத்தையும்? என நொடிக்கு நொடி வார்த்தைகளில் உக்கிரம் அதிகரிக்க அடக்க முடியாத கோபத்தில் மீண்டும் சரமாரியாக அடித்திருந்தாள் கிருஷ்ணனை. அவள் அடிப்பதை தடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கூட இல்லாமல் மூவரும் அதிர்ந்து போய் நின்றிருந்தனர் அவள் கூறிய செய்தியில். என்னம்மா சொல்ற என பரிதவித்த மகேஸ்வரி கிருஷ்ணன் புறம் திரும்பி, கிருஷ்ணா, பாரதி என்னடா சொல்றா? எனக்கு எதுவுமே புரியல, ரொம்ப பயமா இருக்கு, என்னடா பண்ணி வச்ச என அழுதவரை நெருங்கி வந்து தன் கைகளுக்குள் பிடித்து கொண்டான் பார்த்தன். என்னன்னு தெரியாமலே அழறாங்க உங்க அம்மா. எப்படி நான் சொல்லுவேன் நீ பண்ண காரியத்தை? இவங்க பையன் தானடா நீ, எப்படி பண்ண முடிஞ்சது உன்னால அந்த விஷயத்த? அதுவும் 5 வருஷமா காதலிச்ச ஒரு பொண்ணு கிட்ட என்றவளின் கைப்பட்டு நிறுத்தி இருந்த மடிக்கணினி தனது வேலையை செய்தது.
இதுக்கு நீ என்ன கொன்றுக்கலாம் கிருஷ்ணா. இப்படி பண்ணுவேன் நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கல. நம்பின கிருஷ்ணா, எல்லாரையும் விட, ஏன் என்னைய விட உன்னை ரொம்ப நம்பின. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா நீ எனக்கு இதை செஞ்சிருக்க வேண்டாம். இப்படி பண்ணதுக்கு பதிலா நீ என்னை கொன்னே போட்டிருக்கலாம். நிம்மதியா செத்து போயிருப்பேன். நம்பி தானடா அனுப்புன. உன்னை என் புருஷனா நினைச்சேன். அதனாலதானே நீ சொன்னதெல்லாம் செஞ்ச, கேட்டதெல்லாம் அனுப்புன. ஒரு நாள் ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் கூட நீ இப்படி எல்லாம் பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்த்தது இல்லடா. எனக்கு அப்படி தோணுனது கூட இல்ல. ஆனா நீ நல்ல வேளை இந்த இதெல்லாம் என் அப்பா அம்மாவுக்கு அனுப்பாம விட்ட. அனுப்பியிருந்தா கண்டிப்பா செத்து இருப்பாங்க. மாமா அடிச்சப்ப கூட உடம்பு தாண்டா வலிச்சது. ஆனா நீ அடிச்சதுல மனசு செத்தே போச்சுடா. ஏன்டா அப்படி பண்ண? இனி யார நான் நம்ப முடியும்? உன்னை கொன்னுடுவேன்னு சொன்னாங்கடா. அதனாலதான் அவங்க சொன்னதுக்கெல்லாம் நான் தலையாட்டினேன். அதுவே அவங்க என்ன கொல்லுவேன்னு சொல்லியிருந்தா கண்டிப்பா உன்கிட்ட வந்திருப்பேன். இல்ல செத்து கூட போயிருப்பேன் என அந்த அறையை நிறைத்தது சஞ்சனாவின் கதறிய கண்ணீர் குரல். ஆனா நீ என் மாமா அப்படி பேசினதோ, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து இருந்த இந்த பர்சனல் போட்டோஸ் நிறைய என்கிட்ட இருக்குன்னு சொல்லி என் மேல கை வச்சா இந்த போட்டோஸ் எல்லாத்தையும் நெட்ல அப்லோட் பண்ணிடுவேன்னு மிரட்டி இருக்க. உன்னை கம்பேர் பண்ணும்போது என் மாமா எவ்வளவோ பெட்டர்டா. நம்ப வச்சு ஏமாத்திட்டல. 5 வருஷம் உன்னை உயிருக்கு உயிரா காதலிச்சு உன் கூட வாழ்ந்தது நினைச்சு அசிங்கமா இருக்கு. இவ்ளோ கேவலமான ஒருத்தனையா நான் காதலிச்சேன்னு நினைக்கும் போது என் புத்திய செருப்பால அடிக்கணும் போல இருக்கு என்ற சஞ்சனாவின் குரலில் கண்ணீரோடுதான் ஏமாற்றப்பட்ட கோபமும் தெரிந்தது. உனக்கும் பொள்ளாச்சி கேங் ரேப் பண்ணவனுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிற கிருஷ்ணா? அவன் பண்ண வேலையத்தான் நீயும் பண்ணிருக்க. என்ன அவனுங்க ஒரே நேரத்துல 10-15 பொண்ணுங்களுக்கு பண்ணாங்க. உன்னோட ரேஞ்சுக்கு நீ எனக்கு பண்ணிருக்க. அவனுங்க எல்லாம் காதலிக்கிற மாதிரி நடிச்சு போட்டோஸ் வீடியோஸ் எடுத்து மிரட்டி அதை வச்சு அவனுங்களுக்கு தேவையான நேரம் எல்லாம் அந்த பொண்ணுங்களை பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆனா உனக்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை வரல. ஏன்னா நீ கூப்பிட்ட உடனேதான் நான் வந்துட்டேனே. அதான் இப்ப உனக்கு ஒரு கஷ்டம் வரவும் என்ன வச்சு பிளாக்மெயில் பண்ணி தப்பிச்சுக்கிட்ட. அவனுங்க உடம்பு சுகத்துக்காகவும் பணத்துக்காகவும் பண்ணத நீ உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக பண்ணிட்ட. மொத்தத்துல ஆம்பளைங்க எல்லாருக்கும் பொண்ணுங்கன்னா வெறும் உடம்பு மட்டும் தானே, அவங்களுக்குள்ள மனசுன்னு ஒண்ணு இருக்கிறது உங்களுக்கு புரியவே போறது இல்ல. இல்ல எங்க அத்தை சொல்லுவாங்க, என்னதான் லவ் பண்ணாலும் எவ்வளவுதான் அவங்க நல்லவனா இருந்தாலும் பொண்ணுங்க கவனமா தான் இருக்கணும், எவனையும் நம்ப கூடாது. அதுவும் இந்த காலத்துல கட்டின புருஷனை கூட நம்ப முடியாதபடிதான் இருக்கு பொழப்பு. அத்தனை பேரும் சைக்கோவா சுத்திக்கிட்டு இருக்காங்க. எவன் எந்த நேரத்துல எந்த போட்டோ எடுப்பான், எதை எங்க எப்படி யூஸ் பண்ணுவான், எதுவுமே சொல்ல முடியாதுன்னு அடிக்கடி சொல்லுவாங்க.
அவங்க சொன்னது சரிதான் இல்ல? அவங்க புருஷனையே நம்ப கூடாதுன்னு சொன்னாங்க. நம்ம தான் ரொம்ப படிச்சவங்களாச்சே. அந்த திமிரல நான் உன்னை நம்பினேன். நீ செருப்பால அடிச்சு சொல்லி கொடுத்திருக்க, இனி எவனையும் நம்பாதடின்னு. Thanks for everything Krishna. போன நிமிஷம் வரைக்கும் என் காதலுக்கு நான் உண்மையா இல்லைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனா இப்போ எதுவுமே தோணல. ரொம்ப பிளாங்கா இருக்கு மனசு. கிட்டத்தட்ட எல்லாமே முடிஞ்சு போன மாதிரி மனசு மரத்து போச்சு. ஆனா ஒண்ணு சொல்லணும், இனி ஜென்மத்துக்கும் உன் முகத்தை மட்டும் நான் பாத்துறவே கூடாதுன்னு நினைக்கிறேன். என்னை நிறுத்தி மீண்டும், நான் கல்யாணத்துக்கு மாட்டேன்னு சொன்னதுனாலதான் உன்னை மிரட்டினாங்க. இப்ப நான் முழு மனசா சம்மதிக்க போறேன். அவங்களுக்காக இல்ல, எனக்காக. அதனால அவங்க உன்னை இனிமே மிரட்ட மாட்டாங்க. சோ இந்த போட்டோஸ் அப்லோட் பண்ண வேண்டிய தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன். நீயும் பண்ண மாட்டேன்னு நம்புறேன். இப்பயும் உன்னை நம்புறேன் பாரு. என்னெல்லாம் திருத்தவே முடியாதுல்ல. சரி பாப்போம், இந்த நம்பிக்கையாவது காப்பாத்துறியான்னு என்ற சஞ்சனாவின் மரத்த குரல் ஒலித்து நிறைத்தது அந்த அறையை. தாய் தந்தை தமையன் என யார் முகத்தையும் நிமிர்ந்து பார்க்க முடியவில்லை அவனால். மகேஸ்வரியின் அழுகை கூடிக்கொண்டே போனது. ராஜனாலும் கூட இதை ஏற்க முடியவில்லை. பார்த்தன் கைப்பிடியில் இருந்த அன்னையை அமர வைத்துவிட்டு தம்பியின் அருகில் வந்தான். இதுதான் நீ பார்த்து முடிச்ச கிழிச்ச லட்சணமா கிருஷ்ணா என்றவனின் இடது புறங்கை கொடுத்த அறை இடியாய் தம்பியின் கன்னத்தில் இறங்கியது. பொறி கலங்கி நின்றான் கிருஷ்ணன். எனக்கு வேற வழி தெரியலனா. அவன் மாமா ரொம்ப மிரட்டினாரு. என்னை பத்தி பேசியிருந்தா கூட நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். மொத்த குடும்பத்தையும் அழிச்சிருவேன், கொளுத்திடுவேன் சொன்னா நான் என்ன பண்ண? எனக்கு ஒரு வழி தெரியல. வார்த்தையா சும்மா மிரட்டுற ஆளுங்க கிடையாது இவங்க. சொன்னபடி செய்யற ஆளுங்க அவங்க. அவங்க கிட்ட இருந்து என் குடும்பத்தை காப்பாத்த எனக்கு வேற வழியே தெரியலனா என்று தான் செய்த குற்றத்திற்கு ஒப்பு சொல்லிக் கொண்டிருந்தவனை எரித்தது பாரதியின் கண்கள். குடும்பத்திற்காக தன் காதலை தொலைத்து நிற்கும் மகனைக் கண்டு ராஜனின் கண்கள் நிறைய கிருஷ்ணனின் அருகில் வர நிற்க தடை போட்டது பாரதியின் வார்த்தை. ஓ, அவங்க குடும்பம் இப்படித்தான் உனக்கு இப்பதான் தெரியுமா? லவ் பண்றப்ப தெரியாதா? அப்படி தெரியாதுன்னா எதுக்கு போட்டோஸ் எல்லாம் சேவ் பண்ணி வச்சிருக்கணும்? ஆனா உனக்கு தெரியும் இவங்க இப்படித்தான் பண்ணுவாங்கன்னு உனக்கு நல்லா தெரியும். அப்படி தெரிஞ்சதுனாலதான் அந்த பொண்ணு போட்டோ எடுத்து வச்சிருக்க. பின்னாடி இப்படி நடந்தா அவங்கள பிளாக்மெயில் பண்ணலாம்னு நினைச்சிருக்க இல்ல என தன் மனதை படித்தது போல் கூறும் அண்ணனின் மனைவியை அச்சத்தோடு பார்த்திருந்தான் கிருஷ்ணன். தன் ஆழ்மன திட்டத்தை இப்படி போட்டு உடைக்கும் அண்ணியை எண்ணி நிஜமாகவே பயம் வந்தது கிருஷ்ணனுக்கு. ஒருவேளை தான் செய்தது தன் குடும்பத்திற்கு தெரிய வரும் பட்சத்தில் உங்களுக்காகத்தான் இதை செய்தேன் என்று கூறி அவர்களிடம் நல்ல பெயரை மீண்டும் பெற்றுக் கொள்ளலாம் என்று எண்ணியிருந்த அவனின் எண்ணத்தில் ஒரு கூடை மண்ணை அள்ளி போட்டாள் பாரதி.
காதலிக்க ஆரம்பித்த போது சஞ்சனாவின் குடும்பத்தை பற்றி அவன் அறிந்து வைத்திருந்த வரையில் தன் பாதுகாப்புக்கென சஞ்சனாவோடு அவனுக்கு இருக்கும் உறவுக்கு சாட்சியாக சஞ்சனாவின் அந்தரங்க அரை நிர்வாண புகைப்படங்கள், அந்தரங்க பேச்சின் ஒலி குறிப்புகள் என அனைத்தையும் சேகரித்து வைத்திருந்தான். அப்படிப்பட்ட சில படங்களை தான் பாரதியும் பார்த்தது. அவன் எண்ணியது அவர்கள் திருமணத்திற்கு மறுக்கும் பட்சத்தில் இதையெல்லாம் வைத்து சஞ்சனாவை திருமணம் செய்து கொள்ளலாம் என்பதே ஆகும். ஆனால் சஞ்சனாவின் குடும்பம் அவன் எண்ணத்திற்கும் அப்பாற்பட்டு தன்னையும் அழிக்கும் அளவுக்கு சென்றதனால் திருமணம் என்பதெல்லாம் பின்னுக்கு செல்ல அதையே வைத்து தன் உயிரை காப்பாற்றிக் கொண்டான் கிருஷ்ணன். என்னம்மா இப்படி எல்லாம் பேசுற? ஏதோ கிரிமினல் வேலை பார்த்த அக்யூஸ் மாதிரி பேசுற மாதிரி. அவனுக்கு அந்த மாதிரி எல்லாம் நினைப்பு இருந்திருக்காது. சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத. அவன் தான் சொல்றான்ல, நமக்காக தான் அப்படி செஞ்சா. சொன்னதுக்கு அப்புறமும் உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க என்று ராஜன் குதித்து கொண்டு வர பாரதியின் கோபம் எல்லை மீறியது. ரெண்டு பையனை பெத்து வச்சிருக்க ஆணவத்துல பேசுறீங்களா? ஒரு பொம்பளை புள்ளைய பெத்திருந்தா தெரிஞ்சிருக்கோம் உங்க பையன் பண்ண பொறுக்கித்தனம் என்னன்னு. இப்பவும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. எவ்வளவு பெரிய வேலையை பாத்திருக்கான் தெரியுமா? அந்த பொண்ணு வீட்டுல சட்டப்படி ஆக்ஷன் எடுத்திருந்தா இந்நேரம் உங்க மகன் ஜெயில உள்ள உட்கார்ந்திருப்பான். பண்றது கிரிமினல் வேலை, அதை மறைக்கிறதுக்கு குடும்பத்துக்காக பண்ணேன்னு டிராமா போட்டுட்டு இருக்கான். நீங்களும் அவனுக்கு உட்கார்ந்து வக்காலத்து வாங்கிட்டு இருக்கீங்க என வார்த்தைகள் சாட்டையாய் வீச ராஜன் தன் பங்குக்கு வார்த்தைகளை கொட்டினார். கல்யாணத்துக்கு முன்னாடியே காதல் கருமாந்திரம்னு போனா இப்படிதான் நடக்கும். பொம்பளை புள்ளையா லட்சணமா வீட்டுக்குள்ள இருக்கணும். அதை விட்டுட்டு ஊரு மேஞ்சா ஆம்பளை வேணும்னு தேடி போனா இப்படி எல்லாம் நடக்கத்தான் செய்யும். அதுக்கு அந்த பொண்ணை அவங்க வீட்டுல ஒழுங்கா வளர்த்திருக்கணும். அவங்க பொண்ண ஊர் மேய விட்டுட்டு ஏன் பையனை பத்தி பேசுவியா நீ? சரிதான், நீயும் அப்படிப்பட்ட பொண்ணு தானே. கல்யாணத்துக்கு முன்னாடி காதல் கன்றாவின்னு சுத்தின கூட்டம் தானே நீயும் என வார்த்தைகள் வரம்பு மீறி செல்ல பாரதி விட்டெறிந்த கண்ணாடி டம்ளர் சில்லு சில்லாக நொறுங்கியது. பதறிய பார்த்தன் அவள் அருகில் வர கை நீட்டி தடுத்தவள், ஒரு பொறுக்கி நாய புள்ளைய பெத்து அத தருதலையா வளர்த்துட்டு இவ்வளவு பேச்சு, எவ்வளவு தைரியம்! ஒரு வார்த்தை, இன்னும் ஒரே ஒரு வார்த்தை தப்பா வந்துச்சு என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது என கண்கள் சிவக்க பாரதி கத்தவும் பார்த்தன் அவள் செய்கையையும் மீறி அருகில் வந்து அவள் கை பற்றினான். என்ன சொன்னீங்க? திரும்ப சொல்லுங்க. என்ன சொன்னீங்க? பொண்ணு ஊர் மேஞ்சாளா? அந்த பொண்ணு மட்டும் தனியா போயா ஊர் மேஞ்சா? உங்க பையனும் சேர்ந்துதானே கூட மேஞ்சான். நீங்க என்ன லட்சணத்துல வளர்த்து கிழிச்சிருக்கீங்க உங்க பையனை. புள்ள தப்பு பண்ணா தட்டி கேட்கணும், கண்டிச்சு வளர்க்கணும். அதை விட்டுட்டு அவன் பண்ணதுக்கு சப்போர்ட்டா நின்னீங்கன்னா அவன் வாழ்க்கை நாசமா போயிடும் என பாரதி கோபத்தின் உச்சியில் நின்றாள்.
ஆம்பளை அப்படித்தான் இருப்பான், பொட்ட சிரிக்கிதான் ஒழுக்கமா இருக்கணும், அப்படி இல்லைன்னா அசிங்கப்படத்தான் வேணும். அவளை சொன்னா உனக்கு எதுக்கு இவ்வளவு கோவம் வருது? ஏன் உனக்கு இப்படி எதுவும் நடந்திருக்கா? அதை மறைச்சு என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டியோ என ராஜன் விஷத்தை கக்க, இப்படி ஒரு மூர்க்கத்தனமான கீழ்த்தரமான வார்த்தைகளை இதுவரையிலும் கேட்டிராத பாரதிக்கு ஒரு நிமிடம் என்ன செய்வது என்றே விளங்கவில்லை. அடிப்பட்ட குழந்தையாய் கணவன் முகம் பார்த்தாள் பாரதி. பார்த்தனின் கண்களும் இரத்தமாய் சிவந்திருந்தது கோபத்தில். பார்த்தன் அப்பா என வாய் திறந்த நொடி பாரதி தன்னை பற்றி இருந்த பார்த்தனின் கைகளை இறுக்கி பிடித்தாள். என்னவென்று அவள் முகம் பார்க்க கீழே குனிந்த நேரம் பாரதியின் கால்களின் கீழே ரத்தம் வழிந்திருந்தது. காலையிலிருந்து இருவர் மனதையும் அலைக்கழித்திருந்த சம்பவம் நடந்தே விட்டது.
நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களோட அன்புக்கு என் பெரு நன்றிகள். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேமா காமேஸ்வரன் மற்றும் RJ Nithyasri. நன்றி, வணக்கம்.